புத்தகம்: பல்வங்கர் பலூ - கிரிக்கெட்டில் சாதித்த இந்திய சூப்பர் ஸ்டார். ஆசிரியர்: இ.பா.சிந்தன். பதிவு எழுதியவர்: Kesavaraj Ranganathan. கிரிக்கெட் இந்த வார்த்தை அது உருவானதாகக் கருதப்படும் இங்கிலாந்தில் எப்படியோ தெரியாது. ஆனால் இந்தியாவைப் பொறுத்தவரை அது ஒரு தனி மதம் போன்றது. அந்த அளவுக்கு கிரிக்கெட் என்பது நம் நாட்டு மக்களின் பண்பாட்டோடு இரண்டறக் கலந்து விட்டது. நான் மதம் என்பதை உவமையாக மட்டும் கருதவில்லை. இங்கிருக்கும் மதங்கள் கைக்கொண்டிருக்கும் அத்தனை விதமான செயல்வடிவங்களையும் நீங்கள் இந்திய கிரிக்கெட்டில் காணலாம். ஆமாம், வர்ணாசிரம தர்மம் உட்பட. சுமார் 1300களில் கண்டுபிடித்து விளையாட ஆரம்பிக்கப்பட்ட விளையாட்டு. இந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சிக் காலத்தில் முதன்முதலில் அதை விளையாட ஆரம்பித்தவர்கள் பார்சி இனத்தவர்கள். அந்த காலகட்டத்தில், அதாவது 1900களில் சமர் எனப்படும் தீண்டத்தகாத ஜாதியைச் சேர்ந்த பல்வங்கர் பலூ என்கிற இளைஞர் இந்திய கிரிக்கெட்டின் ஆரம்ப அத்தியாயங்களை எப்படி மாற்றி எழுதுகிறார் என்பதுதான் இந்த புத்தகம். இந்தியாவிற்கே விளையாடாத இரஞ்சியின் பெயரில் இன்றும் கோப்பையைக் கொடுத்து கௌரவிக்கும் இந்திய கிரிக்கெட் வாரியம், இந்தியாவிற்காக விளையாடி உலக அரங்கில் இந்திய கிரிக்கெட் அணியின் வெற்றிப் பாதையினை அழுத்தமாக பதிய வைத்த பலூவின் பெயரில் எந்த ஒரு அங்கீகாரமும் வழங்கப்படாதது வருத்தம் அளிக்கக்கூடிய உண்மை. கிரிக்கெட்டின் வரலாற்றைப் பற்றிய ஒரு சித்திரமும், அது இந்தியாவில் எப்படி பரிணமித்து வளர்ந்தது, அதில் பலூவின் கிரிக்கெட் அத்தியாயம் எப்படி ஆரம்பித்தது என்பதை சிறு குழந்தைக்கும் விளங்கும் விதத்தில் கொடுத்திருக்கிறார் ஆசிரியர். ஆங், இதெல்லாம் அந்த காலத்துல அப்படி இருந்திருக்கும், இப்பல்லாம் யாரு சார் கிரிக்கெட்ல ஜாதி பாக்கறா எனக் கேட்டால் உங்களுக்கு இந்திய கிரிக்கெட்டைப் பற்றி நூலளவும் தெரியவில்லை என்று அர்த்தம். இந்த புத்தகம் கிரிக்கெட்டின் வரலாறு, அதில் தன் வெற்றியை அழுத்தமாக பதித்தும், தான் பிறந்த ஜாதியின் காரணமாக ஒதுக்கப்பட்ட பலூவின் வாழ்க்கையும் அந்த காலத்தின் அரசியல் நிலையையும் அழுத்தமாக பதிவு செய்கிறது.